மக்களே, நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னா, மணத்தக்காளி கீரை வந்து அந்த காட்டுக்கெல்லாம் போயிட்டு மணத்தக்காளி கீரை செடி வந்து நான் பிடிங்கிட்டு வந்திருக்கேன். நான் என்னென்னா, வீட்டு தோட்டி நம்ம தொட்டி செடிலாம் வளர்க்குறோம், அழகுக்காக நிறைய தாவரங்களை வளர்க்குறோம். அதனால் நமக்கு எந்த பயனுமே இல்லை. பயன் தருகிற இந்த மாதிரி மருந்து செடிகள், மருத்துவத்தன்மையுடைய மணத்தக்காளி செடி, அதுபோல் வந்து கற்பூரவள்ளி செடி, துளசி, இது போன்ற செடிகளை தான் நம்ம வீட்டில் வளர்க்கணும். ஏன்னா நம்ம வந்து அழகுக்காக வளர்க்குற செடிகளில் வந்து அதுக்காக தண்ணீர் செலவு பண்ணுறோம், உழைப்பை செலவு பண்ணுறோம், நேரத்தை செலவு பண்ணுறோம். ஆனால் அதில் அது வெறும் பார்க்குறதுக்கு அழகாக மட்டுமே இருக்குது தவிர அதனால நமக்கு எந்த வித பயனும் கிடையாது. அதனால் நமக்கு பயன் தருகிற மருத்துவத்தன்மையுடைய இந்த மாதிரி மணத்தக்காளி கீரை செடி, அப்புறம் கற்பூரவள்ளி, துளசி, இதை வந்து நாம் ரசிக்க கற்றுக்கணும். இதில் அழகு இல்லையா என்ன? இதுலேயும் அழகு தான் இருக்குது. அழகுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன நினைக்கிறோம், அதில் தான் அழகு இருக்குது, இதில் அழகு இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உண்மையிலே அழகு எதுன்னு நமக்கு பயன் தருகிற ஒரு விஷயந்தான் நமக்கு அழகான ஒரு விஷயமே. அதை நம்ம ரசிக்க கற்றுக்கணும். இப்போ மணத்தக்காளி கீரை செடியா, அதை அழகு அழகு அதில் ஒரு அழகு இருக்குது, அதை நீங்கள் பார்க்க கற்றுக்கோங்க. இப்போது உங்கள் அம்மா வந்து உங்களுக்கு வந்து எல்லாம், உங்கள் அம்மா வந்து எல்லாமே உங்களுக்கு உதவி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அழகாக தானே இருக்காங்க. அப்போது அவங்க எப்படி இருந்தாலும் நீங்கள் அவங்கள ரசிக்கணும் தானே. அது போல தான். அதனால் வந்து இவங்க தான் அழகு, அவங்க தான் அழகு அப்படின்ட்டு இல்லை இல்லை, அம்மா இப்போ உங்களுக்கு உதவி செய்கிறவங்க அவங்கக்கிட்ட இருக்கிற அழகை நம்ம ரசிக்கணும். அவங்கக்கிட்ட இப்போ அழகாக இருக்கிறாங்க, ஆனால் அவங்களால நமக்கு எந்த வித உதவியுமே இல்லை. அதுபோல் அந்த வீட்டு செடிகள்லாம் வளர்க்குறோம்ல, அழகு செடிகள்லாம் வளர்க்குறோம்ல, அந்த அழகு செடியினால் எந்த நன்மையும் கிடையாது. ஆனால் உழைப்பு செலவு பண்ணுறோம், நேரத்தை செலவிடுகிறோம், அதனால் நமக்கு ஒரு பயனும் கிடையாது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, அவ்வளோதான். அதனால் நாம் வந்து நம்முடைய கண்ணோட்டத்தை மாற்றிக்கணும். அழகுங்கிற அந்த கண்ணோட்டத்தை இன்னும் புதுப்பிக்கணும். எப்படின்னா, நம்ம வந்து நமக்கு பயன் தருகிற இந்த கற்பூரவள்ளி, மணத்தக்காளி கீரை செடி, அப்புறம் வந்து துளசி இலை, இது போன்ற கரிசலாங்கண்ணி, இதில் உள்ள அழகை நாம் ரசிக்க கற்றுக்கணும். இதுதான் உண்மையான அழகு அப்படின்னு நம்ம உணர கற்றுக்கணும். இப்போ மணத்தக்காளி கீரை செடியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், டெய்லி ஒரு 2 இலை சாப்பிட்ற ஒரு வழக்கம். உங்கள் வீட்டு முன்னாடியே தொட்டி செடியில் நீங்கள் வளர்த்துக்குங்க, இல்லை வீட்டு தோட்டம் இருக்கா அதில் வளர்த்துக்கோங்க. டெய்லி 2 இலை 3 இலை சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வயிற்று குடல் புண்ணு எல்லாம் குணமாயிடும். அப்புறம் வந்து இந்த வயிற்று உணவு மண்டலமே நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பற்கள் விழாது. ஏன்னா வந்து வயிறு கெட்டு போச்சுன்னா வந்து அல்சர் வந்துச்சுனாக்கா உங்களுக்கு பற்கள்லாம் விழ ஆரம்பிச்சிடும். அதனால் குடல் ஆரோக்கியம்தான் வாய் ஆரோக்கியம். உணவு செரிமான மண்டலம் வந்து அந்த குடல், இரைப்பை இதெல்லாம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த பற்களும் ஆரோக்கியமாக இருக்கும், வாயும் ஆரோக்கியமாக இருக்கும். வாயும் ஆரோக்கியமாக இருந்தால் தான் வாயில் தான் பற்கள் இருக்குது, அப்போ பற்களும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அதற்கு இந்த மணத்தக்காளி கீரை செடியெல்லாம் உதவி செய்யுது. அப்போ அதுதானே அழகு, அதில் அதுதானே நீங்கள் ஆசையாக பார்க்கணும், பாசமாக பார்க்கணும். அதை விட்டு போட்டு சும்மா அந்த அழகு தாவர செடிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றுத்துக்கும் பயனில்லாத அழகுக்காக மட்டுமே வளர்க்கப்படுகிற செடிகளை வளர்த்துக்கிட்டு நேரத்தையும் உழைப்பையும் தண்ணியும் செலவு பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அது ஒரு மூட நம்பிக்கை. எது அழகுன்னே நமக்கு தெரியல. நமக்கு பயன் தருகிறவை தான் அழகுங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த வகையில் நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பக்கத்தில் வந்து ஒரு 2-3 மணத்தக்காளி கீரை செடியை வந்து பிடிங்கிட்டு வந்திருக்கேன். ஏற்கனவே எங்கள் வீட்டிலே ஒரு தொட்டி செடியில் மணத்தக்காளி கீரை செடி இருக்குது. நான் டெய்லி ஒரு 2-3 இலை பறித்து சாப்பிடுவேன். அதுபோல் சரி ஒரு செடி தான் இருக்குது. சரி இன்னும் 2-3 செடி பிடிங்கிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி நான் நட போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஏற்கனவே என்கிட்ட இருக்கிற மணத்தக்காளி கீரை செடி இதுதான். இதில் தான் டெய்லி 2 இலை பறித்து சாப்பிடுவேன். பாருங்கள், அது இப்போ வந்து காய் கூட காய்ச்சிருக்குது. இதுதான் மணத்தக்காளி கீரை செடி. ஏற்கனவே என்கிட்ட ஒன்று தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பயனில்லாத செடி, வேறு அழகுக்காக மட்டுமே வளர்க்கப்படுகிற பயனில்லாத செடி. இதுக்காக நம்ம நேரத்தை செலவிடுறோம், தண்ணியை செலவிடுறோம், உழைப்பை செலவிடுறோம். அதனால் இதனால் நமக்கு எந்த நன்மையும் கிடையாது. அப்போ இந்த மாதிரி செடிகள்லாம் வளர்க்கக்கூடாது. இந்த மாதிரி செடிகளை வளர்க்காமல், ஏன்னா தண்ணியெல்லாம் நம்ம இதுக்கு செலவிடுறோம். பயனில்லாத இந்த அழகுக்காக வளர்க்கப்படுகிற இந்த செடிக்காக நம்ம தண்ணியை செலவிடுறோம். ஆனால் தண்ணிக்காக தான் நம்ம கர்நாடகாரங்கிட்ட சண்டை போட்டுட்ருக்கோம். காவிரி தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி முல்லை பெரியாருன்னு சொல்லிட்டு கேரளாக்காரங்கிட்ட சண்டை போடுறோம். அப்போ தண்ணி எவ்வளோ பெரிய விஷயம், சாதாரண விஷயம் இல்லைல்ல. அப்படி இருக்கும்போது அந்த தண்ணியை வச்சுக்கிட்டு நம்ம வந்து வீணாக செலவழிக்கும். இந்த மாதிரி வீணாக அழகுக்காக வளர்க்கப்படுகிற இந்த தாவரங்களுக்காக நம்ம செலவிடக்கூடாது. இதெல்லாம் வெறுமனே அழகுக்காக வளர்க்கப்படுகிறது. இது வந்து கற்பூரவள்ளி, இது நன்மை தரக்கூடியது. இது பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி. இது நன்மை, இந்த மாதிரி வளர்க்கணும். இதில் இது அழகு இல்லையா என்ன? கற்பூரவள்ளி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து மணத்தக்காளி கீரை செடி, இது அழகு இல்லையா என்ன? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது மாதிரி நான் இதில் இப்போ இதை பார்த்திங்கன்னா இது பயனில்லாத வெறும் அழகுக்காக வளர்க்கப்படுகிற செடி. இதெல்லாம் வளர்க்கக்கூடாது. அழகுக்காக வளர்க்கப்படுகிற பயனில்லாத செடிகள் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இது பாருங்கள், அழகுக்காக வளர்க்கப்படுகிற பயனில்லாத செடிகள் இதெல்லாம், இது நமக்கு தேவையில்லை. அதனால் நம்ம வந்து ஒரு நமக்கு பயன் தருகிற செடிகள் தான் அழகானவை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது பாருங்கள், மணத்தக்காளி கீரை செடி இன்றைக்கி பிடிங்கிட்டு வந்திருக்கேன். இதை நான் இன்றைக்கி நட போகிறேன். டெய்லி இதை நான் நம்ம வீட்டில் ஒரு 4, 5, 10 செடி இருந்தோம், டெய்லி ஒரு 2 இலை பறித்து சாப்பிட்ணும். சாப்பிட்டா என்னாகும்? வயிறில் இருக்கிற புண்ணு, குடலில் இருக்கிற புண்ணு எல்லாம் சரியாகும். வாயும் ஆரோக்கியமாக இருக்கும். வாய்க்குள்ளே இருக்கிற அந்த பற்களும் ஆரோக்கியமாக இருக்கும். பற்கள் ரொம்ப நாளைக்கு விழாமல் நம்ம கூடவே இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு தொட்டியை வந்து நம்ம வந்து நல்லா நோண்டிக்கிட்டோம். நல்லா குச்சியை வச்சு நல்லா நோண்டி போட்டாச்சு. நல்லா அடியில் இருக்கிற இறுக்கமான நல்ல மண்ணெல்லாம் தளர்த்திட்டு இப்போ இந்த மணத்தக்காளி கீரை செடியை நம்ம அதில் நடப்போகிறோம்.
பார்த்தீங்களா, இது வந்து நட்டாச்சு. இதில் இப்போ தண்ணி ஊற்றணும். அது மாதிரி இங்கேயும் ஒரு இடத்துல நட்டுட்டேன். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பயனுள்ள தாவரங்களை நடணும். பயனுள்ள நமக்கு தினமும் பயன் தரும். இதில் 2 இலை பறித்து சாப்பிடுங்க டெய்லி வாழ்நாள் முழுதும். அந்த வயிற்று புண்ணு, பற்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், விழாது. வயிறு ஆரோக்கியம்தான் வாய் ஆரோக்கியம், வாய் ஆரோக்கியம் தான் வாயில் இருக்கிற அந்த பற்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவி செய்யும். அதுக்கு இந்த மணத்தக்காளி கீரை வந்து உதவி செய்யும். அப்போ இந்த பெருமை இந்த அழகுக்கா இந்த மாதிரி அழகு தாவரங்களெல்லாம் ஒரு நன்மையும் கிடையாது. இடத்தையும் அடைச்சிக்கிட்டு உழைப்பையும் வந்து பிடுங்கிக்கிட்டு நேரத்தையும் தண்ணி உரம் எல்லாம் போட்டு ஒரு நன்மையும் கிடையாது. இதெல்லாம் வந்து இதுதான் மூட நம்பிக்கை. இது ஒரு மூட நம்பிக்கை. இதுதான் அழகு தாவரம்னு நம்ம நினச்சிட்ருக்கோம்ல, இது ஒரு மூட நம்பிக்கை. இதுதான் உண்மையிலே அழகான தாவரங்கள். மணத்தக்காளி கீரை, அது மாதிரி இந்த கற்பூரவள்ளி செடி, இதுதான் உண்மையிலே அழகானது. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அடுத்து இன்னொரு தொட்டி இருக்குது, அதுக்கும் நம்ம தண்ணி ஊற்றுறோம். இந்த மாதிரி தண்ணீரை நம்ம செலவழிக்கிறோம் பாருங்கள், உழைப்பை செலவழிக்கிறோம். தண்ணீர் எவ்வளோ கிடைத்ததற்கு அரியாது, அரிய ஒரு பொருள். இந்த தண்ணிக்காக தான் நம்ம கர்நாடகாரன்ட்ட சண்டை போட்டுட்ருக்குறோம். அந்த தண்ணியை போய் பயனில்லாத அழகு தாவரங்களுக்கு செலவழிக்கக்கூடாது.